ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பாருங்க, ஒரு அப்போஸ்தலன் கெஞ்சுறாருங்க, உங்களை வேண்டிக் கொள்ள, ஹம்பிள் ரிக்வெஸ்ட். ஒத்த வேஷம் தரியாமல் அப்படின்னா ரோமன் திருச்சபை இந்த உலகத்துக்குரிய வேஷம் தரித்தவர்களாய் ஆராதிக்கிறார்கள். இந்த உலகத்தின் வேஷத்துக்கு இடம் கொடுக்காம இரவுல ஜாக்கிரதை உள்ள ஊழியக்காரர்களாய் இருக்கணும். ஆவியில் ஊழியக்காரர்கள் அனல் பற்றி எரிகளாய் இருக்க வேண்டும். சித்தம் அல்லவா சகோதரரே? நீங்கள் புத்தியுள்ள ஆராதனை ஏறெடுக்கணும். புத்தியுள்ளவர்கள் மணவாட்டி. அந்த மணவாட்டிக்குரிய
வசனத்து 20.
ஆவிக்குரிய தன்மைகள் என்ன என்ன என்பதை நாம் இந்த நாட்களிலே கர்த்தருடைய கிருபையினாலே கடந்த 1996ஆம் ஆண்டு முதற்கொண்டு நாம் போதிக்கப்பட்டு வருகிறோம். புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தியுள்ள கன்னிகை, புத்தியுள்ள சபை, புத்தியுள்ளவர்களாகிய மணவாட்டி எப்படி இருக்க வேண்டும் என்று ஆவியானவரால் பழைய வேதாகம் முழுவதும் எழுதி வைத்திருக்கிறதை நாம் தியானம் செய்து கொண்டே வருகிறோம். ஆனால் இந்த நாட்களிலே 96லிருந்து எத்தனை வருஷம் ஆச்சுங்க? 27 ஆண்டு காலங்கள் நாம் புத்தியுள்ள மணவாட்டி சபையாக ஆயத்தப்பட வேண்டும் என்று போதிக்கப்பட்டும் நம்ம யாராவது புத்தியுள்ளோர் ஆயிருக்கிறோமா? நம்ம யாராவது மணவாட்டியாய் ஆயிருக்கிறோமா? எங்கேயாவது ஒரு பக்கத்துல சாத்தானுக்கு இடம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். அப்போஸ்தலன் பவுல் போதிக்கிறார், சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடு, ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பாருங்க, ஒரு அப்போஸ்தலன் கெஞ்சுறாருங்க, உங்களை வேண்டிக் கொள்ள, ஹம்பிள் ரிக்வெஸ்ட், உங்களை ஜீவ பலியா ஒப்பு கொடுங்க. இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறோம். ரோமர் 12:2, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் அப்படின்னா ரோமன் திருச்சபை இந்த உலகத்துக்குரிய வேஷம் தரித்தவர்களாய் ஆராதிக்கிறார்கள். இந்த உலகத்தின் வேஷம் நல்லது. வேஷம் போடுற வாழ்க்கை அப்படின்னு என்னங்க அர்த்தம்? நம்மளாம் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம், சிட்டிலிருந்து வந்திருக்கிறோம். வேஷம் போடுறவங்க யாருங்க? நீ இன்னைக்கு நாடக கலைஞரை பாருங்க, சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய கலைஞரை பாருங்க. அவங்க அந்த ஸ்டுடியோவில் இருக்கும் பொழுது, இந்த டிராமாவில் இருக்கும், மேடையில், நாடக மேடையில் இருக்கும் பொழுது, சினி ஃபீல்டில் இருக்கும் பொழுது வேஷம் போடுவோம், பவுடர் அப்பிட்டு. அது முடிஞ்ச அந்த வேஷம் போட்ட பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளவு உத்தமமானவனாக காண்பிப்பார்கள். விடிஞ்சிருச்சு, வேஷம் கலைஞ்சிருச்சு என்றால் அயோக்கியனில் ஒன்னா நம்பர் அயோக்கியனா இருப்பாங்க. இதுதான் வேஷம். இன்னைக்கு ஆவிக்குரிய மண்டலத்திலே இப்படிப்பட்ட வேஷம், அந்த வேஷங்களில் நமக்கும் பங்கு உண்டு. நாமும் வேஷம் போடுகிறா வந்திருக்கிறோம் ஆவிக்குரிய மண்டலமே. அதைத்தான் பவுல் சொல்கிறார், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு வேஷம் தரிய வேஷத்தை தரிக்காமல் அணிந்து கொள்ளாமல் தேவனுக்கு நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்து அறியுங்க. எனக்காக தன் ஜீவனை கொடுத்த என் நேசருக்கு எது பிரியமானது, என் நேசருக்கு உரிய பரிபூர்ணமான வாழ்க்கை எது, என் நேசருக்கு என்னை சார்ந்த சித்தம் என்ன என்பதை நாம் பகுத்து ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ரோம திருச்சபை ஒரு வேஷம் போடுகிற திருச்சபையாய், ஆதி திருச்சபையிலே இருமனம் கொண்டவர்களாய், வேஷம் போடுகிறவர்களாய், பேருக்கா ரட்சிக்கப்பட்டோம் என்ற நிலையில் வந்து ஆராதிக்கிறார்கள். உள்ளமோ பொருளாசையுடையதாயிருக்கிறது. ஊழியக்காரரை பற்றி சொல்றார் இந்த அதிகாரத்தில் வாசிக்கிறார். ரோமர் 8:11.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
ரோமர் இப்போ 12:11 வாசிங்க.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
கர்த்தருக்கு ஊழியம் செய்யறவங்க அசதிக்கு இடம் கொடுக்க கூடாது. முதல்ல ஊழியர்களை பிடிக்கிறார். அசதிக்கு இடம் கொடுக்காம இரவு ஜாக்கிரதை உள்ள ஊழியக்காரர்களாக இருக்கணும். ஆவியில் ஊழியக்காரர்கள் அனல் பற்றியவர்களாய் இருக்க வேண்டும். அருமை அப்பாட்ட நாம் வேண்டுதல் செய்கிறோம் என்றால் உடனே நமக்கு பதில் கிடைக்கணும். நம்முடைய கண்களை மூடி மகிமையின் பிதாவாய் தேவனை நோக்கி நாம் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம் என்றால் உடனே மகாராஜா நமக்கு பதில் கொடுக்கணும். அவருடைய சத்தத்தை நம்முடைய காதுகளில் கேட்கணும்.